அறம்பொருளை இறை அருளை அரசி மனம் அறிய தவறுணர தலை கவிழ தண்டமிட்டு பணிய பந்தளமும் பணிய வந்த செயல் முடிய மணிகண்ட அவதார நோக்கமது நிறைய.
வில்லாளி வீரன் புலியை வாகனமாகக் கொண்டு புலிக்கூட்டம் புடைசூழ பந்தள ராஜ்யத்தை வந்தடைந்தார். அரசவையில் இருந்த அனைவரும் சீறிப்பாய வேண்டிய புலிகள் மென்னடை போட்டு வரும் இயற்கைக்கு முரணான சம்பவத்தைக் கண்டு வியந்து நின்றார்கள். புலிப்பால் தேடச் சென்ற ஐயப்பன் இனி திரும்பி வரமாட்டான் என்று திடமாய் நினைத்திருந்த அமைச்சர் திடுக்கிட்டார். மன்னர் ராஜசேகரன் இரு கைகளையும் கூப்பி நெகிழ்ந்து போய் நின்றார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது.
தந்தையே, தாயின் தலைவலி தீர இதோ கொண்டு வந்துள்ளேன் புலிப்பால். இந்த அளவு போதாது என்று வைத்தியர் சொல்வாரானால் எவ்வளவு வேண்டுமானாலும் கறந்து கொள்ள இதோ புலி கூட்டமே என்னுடன் வந்துள்ளது.
தாங்கள் கடவுளின் அவதாரம்தான் என்று நிச்சயம் நான் உணர்கிறேன். நாங்கள் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் எங்களை மன்னித்து அருள வேண்டும் ஐயனே. மகாராணி, உன்னுடைய தலைவலியை போக்க புலிப்பாலுடன் வந்திருக்கும் நம் மணிகண்டனை பார்.
தாலாட்டிய தாயன்பிற்கு பாலூட்டிய செய்தானிவன். அன்னைக்கெல்லாம் அன்னை ஐயன்.
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயனே. நீங்கள் ஒரு தெய்வ குழந்தை என்ற உண்மையை என் பேராசையால், என் அகம்பாவத்தால் நான் அறிந்து கொள்ளாமல் போனேன். என்னை ரட்சித்து அருள்வாய் மகனே, என்னை ரட்சித்து அருள்வாய்.
தாயே, தாங்கள் போய் என் காலில் விழலாமா? என்னை பெறாவிட்டாலும் என்னை வளர்த்து ஆளாக்கிய அன்பு தாய் நீங்கள். என் அவதாரத்தின் நோக்கம் நிறைவேற உதவியவர் நீங்கள். இப்படி ஒரு வாய்ப்பிற்காக என்னை பன்னிரண்டு வருடங்கள் வளர்த்த உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? எனக்கு வாழ்வழித்த தெய்வம் அல்லவா நீங்கள்?
சரி ஐயப்பா, உன் அவதார நோக்கம்தான் முடிந்து விட்டதே. இனி எங்களுடனே இருந்து விடேன்.
இல்லை அம்மா, இந்த அவதாரத்தில் நான் ஆற்ற வேண்டிய கடமை இன்னொன்றும் இருக்கிறது. அது கலியுகத்தில் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டிய முக்கிய கடமை. எனக்கென்று ஒரு இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டு எனக்கென்று ஒரு இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டு நான் அங்கேயே தங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க விரும்புகிறேன். தந்தையே, உங்கள் ராஜ்யத்திற்குட்பட்ட எல்லையில் ஓர் இடம் கொடுங்கள். அங்கே நான் தங்கியிருந்து மக்களின் துயர் துடைப்பேன்.
ஐயனே, தங்களுக்கு எங்கு இடம் வேண்டுமோ, எவ்வளவு இடம் வேண்டுமோ எடுத்துக் கொள்ளுங்கள்.
நான் இங்கிருந்து அம்பு எய்கிறேன். அந்த அம்பு எங்கே போய் விழுகிறதோ அந்த இடம்தான் எனக்கு வேண்டும். அங்கு எனக்கு கோவில் கட்டித் தாருங்கள். அங்கிருந்தபடி கலியுகத்தை நான் பரிபாலிக்கிறேன்.
அந்த அம்பு விழுந்த இடம்தான் சபரிமலை. இந்த சபரிமலையில்தான் இன்றும் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக, கருணாமூர்த்தியாக திகழ்கிறார் சபரிமலை ஐயப்பன். சபரிமலையில் ஐயப்பன் கேட்டுக்கொண்டபடி கோவில் கட்டும் பணியை வேகமாக மேற்கொண்டார் மன்னர் ராஜசேகரன். அந்த கோவிலில் வாழ்க்கையின் தத்துவங்களை விளக்கும் விதமாக பதினெட்டு படிகளையும் அமைத்தார். இந்த பதினெட்டு திருப்படிகளும் பதினெட்டு மலைகளையும் பதினெட்டு கடவுள்களையும் பதினெட்டு தத்துவங்களையும் குறிக்கின்றன. பதினெட்டு மலைகளாகிய இஞ்சிப்பாறை மலை, காளைக்கட்டி மலை, புதுச்சேரி மலை, கரிமலை, தலைப்பாரமலை, தேவர்மலை, ஸ்ரீபாதமலை, மயிலாடுமலை, மாதங்கமலை, கால்கிமலை, சிற்றம்பலமலை, சுந்தரமலை, நாகம்பலமலை, கவுண்டமலை, நிலக்கல் மலை, நீலிமலை, பொன்னம்பலமலை, சபரிமலை போன்ற மலையும் பதினெட்டு கடவுள்களாகிய விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கடவுள்களையும் பதினெட்டு தத்துவங்களாகிய காண்பது, கேட்பது, மனம், ரசனை, ஸ்பரிசம், காமம், பேராசை, குரோதம், கோபம், மோகம், மதம், மாச்சரியம், தம்பு, சாத்வீகம், ராஜசீகம், தாமசீகம், வித்யா, அவித்யா போன்ற குணங்களையும் உணர்த்தும் விதமாக பகவான் தத்வாதீனனாக இருக்கிறார் என்பதை குறிப்பதே இந்த பதினெட்டு படிகளின் நோக்கம். கோவில் கட்டி முடித்ததும் ஐயப்பனுக்கு எந்த வகையிலான விக்கிரகம் அமைப்பது என்ற கேள்வி எழுந்தது. அப்போது பரசுராமரே எடுத்து வந்த சாஸ்தாவின் சிற்பமான இரு கால்களையும் குத்திட்டு இணைத்து யோக பட்டத்துடன் பந்தனம் செய்த வண்ணம் தத்துவமசி எனும் சின்முத்திரையுடன் கூடிய பகவானின் திருவுருவமே ஏற்றது என்பதை ஆண்டவன் கட்டளைப்படி மகர சங்கராந்தி தினமான தை மாத பிறப்பு நன்னாளில் கிருஷ்ணபட்சம் பஞ்சமி திதி உத்திர நட்சத்திரத்துடன் கூடிய சுபதினத்தில்.